எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் தக்க பாடம் புகட்டுவர் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். தனது சமூக வலைத்தள பக்கத்தில் குறித்த கருத்தை அவர் பதிவு செய்துள்ளார். குறிப்பாக தனக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் அநீதி இழைத்துள்ளதாக தெரிவித்த அவர், இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் நல்ல பாடம் புகட்டுவர் என தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு இலங்கைக்கு மாத்திரமல்ல, முழு உலகத்திற்கே உப்பை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு எமது நாடு. அந்த அளவுக்கு வளங்கள் நிறைந்த நாடு, அந்த அளவுக்கு உப்பளங்கள் நிறைந்து காணப்படுகின்ற தீவு. அப்ப அந்த தீவில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த தீவில் இருக்கின்ற இந்த உப்பை, உப்பளத்தை, உப்பு வயல்களை சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால், குறிஞ்சா தீவு நாங்கள் வெளிப்படுமாக இருந்தால், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உப்பளங்களை நாங்கள் இயக்குவோமாக இருந்தால், பூநகரியில் இருக்கின்ற உப்பளங்களை நாங்கள் இயக்குவோமாக இருந்தால், மற்ற மற்ற சிறிய சிறிய இடங்களில் இருக்கின்ற உப்பளங்கள் அனைத்தையும் செயலூக்கம் பெறுவதாக மாற்றி அமைப்போமாக இருந்தால், நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு இந்த உலகமே எங்களிடமிருந்து உப்பை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக பிரகடனப்படுத்தி மிகவும் சுத்தமான அழகான உப்பு என்கின்ற பெயரை கூட நாங்கள் அடைய முடியும். அவ்வாறு அடைவதற்காக வேண்டி நாங்களும் நீங்களும் எல்லோருமே சேர்ந்து போராடுவோம், பேசுவோம் என்றும் கேட்டுக்கொண்டு அந்த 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 செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது உங்களுக்கு அன்பான அமைச்சர் ஒருவர் இருப்பதை போன்றே அன்பான ஒரு சபை தலைவரும் இருக்கின்றார், இளம் தலைவரும் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அழகான தலைவராகவும் இருக்கின்றார். அதனால் நிச்சயமாக அவரை மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்கு செவிமடுப்பவர், நல்ல நண்பர், நல்ல மனிதர். அந்த வகையில் அந்த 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 நம்பிக்கையோடு இணைந்து கொண்டு இந்த இந்த எங்களுடைய செயற்பாட்டினை முன்னெடுப்போம். ஆனைத்துறை உப்பு உலகமே பலம் வந்து அதனுடைய நாமத்தை ஆழமாக பதிக்கின்ற நாளாக இன்றைய நாள் உதயமாகி இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் வருகின்ற முதலாவது உற்பத்தி வடக்கில் இருக்கு. வடக்கில் இருந்து ஆரம்பமாகி இருக்கின்றது முதலாவது உற்பத்தி ஆனையிறவு உப்பு.
அந்த ஆனையிறவு மிகவும் ஆணை பலம் கொண்டதாக மாற்றமடைந்து எதிர்வரும் காலங்களில் பல்வேறு உற்பத்திகள் பெருக வேண்டும் என்றும், அந்த பெருக்கத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று, அந்த மாற்றத்தினூடாக மக்களுடைய வாழ்க்கையில் விசேடமாக நாங்கள் கூறுவது போன்று, நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உருவாக்கி கொள்வதற்காக நாங்கள் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒன்றாக பயணிப்போம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எமது வடமாகாணத்தை பொறுத்தமட்டிலே மிக முக்கியமாக போரினாலே ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த வகையிலே எங்களுக்கு இங்கே யுத்தத்தினாலே பல தொழிற்சாலைகள் இல்லாமல் அழிந்து போயிருந்தன. அதன் விளைவாக எங்களுக்கு வேலை வாய்ப்பில் வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. வேலை வாய்ப்பை பெறுவதற்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலைகள் இல்லாமல் இருந்தது. வட மாகாணத்தில் இயங்கின பல தொழிற்சாலைகள் எதுவும் இயங்கவில்லை. அந்த வகையிலே இந்த யுத்தம் முடிந்தும் ப ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆண்டிலே இன்று இந்த பெயர் பெற்ற ஆனையிறவு உப்பளம் என்பது ஒரு பெயர் பெற்ற ஒரு உப்பு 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 உற்பத்தி செய்கின்ற ஒரு இடமாக இருந்தது. அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இது இன்று இது அந்த இது மே மேலும் சிறப்புடன் இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. இது எங்களுக்கு மிக முக்கியமாக இங்கு இயங்கி வந்த தொழிற்சாலைகள் எல்லாம் சிறப்பாக இயங்க வேண்டும். இயங்குவதன் மூலம்தான் எங்களுடைய மாகாணத்திலே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, எங்களுடைய அந்த உற்பத்தி வடமாகாணத்தினுடைய ஜிடிபியினுடைய கூட்டுவதற்கும் இது நிச்சயமாக முக்கியமானது.
தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலையில் மேசை உப்பு உற்பத்தியை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்று சனிக்கிழமை இடம்பெற்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, கடற்றொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோரின் பங்கேற்புடன் குறித்த நிகழ்வு ஆனையிறவில் நடைபெற்றது. தொழிற்சாலையில் விருந்தினர்கள் இணைந்து சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்த பின்னர் மேடை நிகழ்வுகள் நடைபெற்றன.
ஆர் சந்திரகலா ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா அவர்களுடைய கரங்களிலிருந்து யு கவிதா பரிசில்களை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள்.
ඔබ දන්නවා පසුගියදා ඉතා ඛේදජනක සිදුවීමක් වුණා යාපනයේ තිස්ස විහාරේ. දෙවන පෑතිස් රජතුමාගේ කාලේ පටන් පැවතිච්ච විහාර, පෞරාණික විහාරයක්.
பௌத்தத்துக்கு எதிரான தம்புத்தேகம வெள்ளையரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அண்மையில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் நெருங்கும் போது விகாரைகளுக்கு சென்ற ஜனாதிபதி தன்னை ஒரு பௌத்த ஆதரவாளராக காட்டிக்கொண்டார். ஆனால் மறுபுறம் தையிட்டி விகாரையை சுற்றியிருந்த இராணுவத்தினரை உடனடியாக அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படாமையால் வெள்ளையர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்தனர். தம்புத்தேகமவிலிருந்து வந்திருக்கும் வெள்ளையருக்கு எதிராகவும் அதுவே நடக்கும். நீங்கள் செய்த தவறுக்கு புத்த சாசனத்தின் முன் விழுந்து மன்னிப்பு கோருங்கள். நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோருங்கள். பௌத்தர்களின் புராண புராண கால விகாரையான தையிட்டி விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டி திச விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு முகங்கள் பார்த்துருக்கோம். அது எல்லாத்தையும் அவர்கள் நமக்கு எடுத்து கற்றுக் கொடுக்க.
தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்று மாலை விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன, துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித் கொடித்துவக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் லலித் சமரசேகர உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நியோமின் பந்தகதங்களை எதிர்வரும் கால.
குறித்த நிகழ்வில் மின்தடை ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
இந்திய பிரதமர் மோடி வந்து இலங்கைக்கு விஜயம் செல்வதாக அறிவிக்கப்படுகின்ற இந்த நிலையில அஹ், மோடியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? மீனவ பிரச்சனை தொடர்பில் பேசப்படும்.
மீனவர் பிரச்சனை தொடர்பாகவோ அல்லது ஏனைய பிரச்சனை தொடர்பாகவும் மோடி அவர்களோடு எங்களுடைய ஜனாதிபதி மிகவும் ஆழமான உரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மோடியினுடைய வருகை, அதாவது வருகை வெறுமனே இந்த மீனவர் பிரச்சனைக்கு வரையறுக்கப்பட்ட ஒன்றல்ல. அதைவிட மிக ஆழமான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் ஆழமான அபிவிருத்தி திட்டங்கள், செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குமான ஒரு வருகையாக உரையாடலுமாகவே இருக்கும்.
வடக்கில் விசேடமாக காற்றாலை மற்றும் சோலார் திட்டங்களும் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும்.
வடமாகாணத்தில் காற்றாலை அல்லது சோலார் மின் நிலையங்களை அமைப்பது தொடர்பாக அது இங்கிருக்கின்ற மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியில் ஈடேறப் போவதில்லை. மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே அவைகள் நடைமுறைப்படுத்தப்படும்.
குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அந்த வீட்டு திட்டங்கள், இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டங்கள்.
இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கு நாங்கள் ஆறு லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கும் புதிய வீட்டு திட்டங்களை அமைத்துக் கொள்வதற்கும் தற்போதைக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பதற்குமான நடவடிக்கை இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கும்.
ஆனர உப்பு வந்து இப்ப ரஜனுடு என்று சொல்லி ஒரு பேர்ல வந்திருக்கு. அது சம்பந்தமா மக்கள் விசனம் தெரிவிச்சிருக்காங்க.
அது மக்கள் விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து மக்கள் மீது குற்றமல்ல. உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில என்ன சொல்லுவது ஒரு சில யூடியூபர்ஸும் இதை பொடித்து கொண்டு இவ்வளவு நாளா மூடி கிடச்சதை பத்தி பேசல, இதை செய்யறதா இல்லையான்னு பத்தி இதை பத்தி பேசல, குறிஞ்சான் தீவு சம்பந்தமாக யாரும் பேசல. ஆனா ஒரு உண்மை இருக்கிறது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்பவே நான் சொன்னேன் என்னன்னா, அதாவது அந்த ரஜ ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது. அதனால வேண்டி நாங்க மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்து இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, ரெண்டு ஒரு நாள்ல ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயர்ல தான் அறிமுகமாக வெளியிட வேண்டும். அதனால வேண்டி இது சம்பந்தமாக மக்கள் கலக்கமடைய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை கலக்கம் அடைய செய்வதற்கு ஒரு சில ஆட்கள் முயற்சிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது நான் அது வெளியில வந்த போதே நான் சொன்னேன், இது சம்பந்தம் வெளியில வந்த போதே எங்களோட தோழர்கள் சொன்னாங்க எங்களுக்கு. இருந்தாலும் நாங்க இன்றைக்கு இன்றைக்கு திறந்து வைத்தது வந்து ஃபேக்டரி, அதாவது தொழிற்சாலையை தவிர அதன் மார்க்கெட்டிங் வேலை மார்க்கெட்டிங் வேலை அடுத்த வார வாக்கில் ஏற்படும். அந்த மார்க்கெட்டிங் வேலை உங்களுக்கு ஆனையிறவு வெளியில வரும்.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலை.
பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஆஹ் இப்போதும் கூட அதில் இருக்கின்ற கட்டிடங்களை புனரமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றும் கூட எங்களுடைய அதற்குரிய அமைச்சர் வருகை தந்து நாங்கள் எங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பரந்தன் கெமிக்கல் நிறுவனத்துடைய தலைவர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி, அங்கிருக்கின்ற அங்கிருக்கின்ற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும்.
கடந்த காலத்துல வந்து இப்ப இந்திய பிரதமரை சந்திக்க சுமூகமான முறையில இந்திய மீனவ பிரச்சனை தீர்க்கப்படும் என்று உறுதிமொழி அளிக்கப்பட்டிருந்தது பேச்சுவார்த்தைகள் மூலமாக.
இல்ல, இது சுமூகமாக இல்ல தோழர்களே, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்தியாவுக்கும் எங்களுக்கு எந்த விதமான பகையுணர்வு இருக்கா? இல்ல. இந்திய மீனவர்களுக்கும் எங்களுக்கு எந்த விதமான கோபங்கள் இருக்குதா? இல்ல. இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் தாங்களுடைய ட்ரோலரை பயன்படுத்தி உங்களுடைய கடல் பரப்பு வந்து செய்வது நல்ல வேலையா செய்யறாங்க அல்லது நாசமா போற வேலையா செய்யறாங்கிறது நம்ம முடிவெடுக்கும். அந்த வகையில எங்களுடைய கடல் பரப்பு, வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார். அவ்வாறு எடுக்கின்ற போது இவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கை தொடர்பாக இருந்தால் இன்னும் பத்து பதினஞ்சு வருடத்துக்கு பிறகப்பா நம்மளோட கடல் வளம் இல்லாமல் போகும், வெறும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதன் காரணமாகவே நான் இது சம்பந்தமாக எந்த நாளும் இது சம்பந்தமாக பேசுவது, இது சம்பந்தமாக நாங்கள் திட்டிக் கொள்வது, இது சம்பந்தமாக முரண்பட்டுக் கொள்வது எனக்கு தனிப்பட்ட தேவைக்காக அல்ல. எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு அல்ல சொந்தம், நாளைக்கு எங்கட பிள்ளைங்களுக்கு சொந்தமான கடல் பரப்பு. அந்த கடல் பரப்பை அழித்தொழிப்பதை யாராலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நீங்களும் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். உங்களுடைய ஊடகங்களிலும் அவர்கள் செய்கின்ற அநீதிகளை எழுதுங்கள். அங்கிருக்கின்ற இந்திய ஊடகங்கள், இந்திய யூடியூபர்ஸ் இது சம்பந்தமாக அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு பெரிய யூடியூப் எல்லாம் போடுறாங்க. ஆனா அவர்கள் இங்கு வந்து எங்களுடைய கடல் பரப்பை அளிக்கின்ற போது, அது மாத்திரமல்ல, விசேடமாக பருத்தித்துறை வல்வெட்டுத்துறையில் இருக்கின்ற மீனவ குடும்பங்கள் சொல்லுகின்றார்கள், ஐயா கடைசி நேரத்துல நாங்க எல்லாருமே இந்த கடல்ல குதித்து சாக செத்த பிறகாவது எங்களுடைய கடல் எல்லையை இந்திய படகுகள் மீறாமல் இருக்குமா என்பது ஆக இருந்தால் அதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். நான் இந்த கதையை இந்தியாவுக்கு போனேன், இந்தியாவிடம் சொன்னேன், இந்திய தூதுவரை சந்தித்தேன், சொன்னேன், இந்திய அதிகாரிகள் சந்தித்தேன், சொன்னேன். அது மாத்திரமல்ல, அண்மையில கச்சத்தீவுக்கு போயிட்டு இதே வார்த்தையை தான் நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, நாளைக்கு இங்கு வந்திருக்கின்ற மீனவர்கள், இந்திய மீனவர்களை சந்திக்கின்ற அவர்களுக்கும் இதே வார்த்தையை சொல்லி அனுப்புவதற்கு தான் எனது வேலை. அதனால் எனது வேலை வந்து இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ, இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ, இந்தியா பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை. அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன். நன்றி.